பிரச்சனைகளை கஷ்டங்களை விரட்டியடிக்க ஈசன் பரிகாரம். இது நமது வீட்டில் இருக்கும் சிறிய பொருளை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு. அதனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக நீங்கள் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற முழு பரிகாரமும் உங்களுக்கு தெரிய வரும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் சரியான முறையில் இந்த பரிகாரத்தை செய்ய முடியும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யாருக்கு தாங்க பிரச்சனை இல்லை? இந்த பூமியில் மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. பிரச்சனைகளை கண்டு நம்ம பயந்து ஒதுங்காமல் பிரச்சனையை ஒரு முறை திரும்பி பார்த்தாலே போதும், அந்த பிரச்சனை நம்மளை கண்டு பயந்து ஓடிவிடும். நம்ம ஊரில் எல்லாம் நாய்க்கு சொல்லுவாங்க இல்லையா,